சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
முருகா சர்க்குருநாதா. ஓம் அகத்தி சைனமு, ஓம் அகத்தி சைன்மு, ஓம் அகத்தி சைன்மு, ஓம் அகத்தி சைன்மு, ஓம் அகத்தி சைன்மு. அன்பர்களே வணக்கம். நான் ஓராண்டு காலமாக உலக நன்மைக்காகவே ஒரு நேரம் தான் உணவு, கஞ்சி அதான் சாப்பிடலாம். அது சாப்பிடும்போது நிறுத்திடணும். ஆக ஓராண்டு காலம் 40 ஆண்டு காலம் உப்பு இல்லாமல் சாப்பிடுகிறேன். ஆனால் இந்த ஓராண்டு காலம் ஓரளவு கஞ்சி சாப்பிடலாம், நடமாடலாம், பேசலாம். ஒரு வாழ்வுக்கு ஏதோ வாழலாமே தவிர பேச முடியாது. அந்த அளவுக்கு நான் விரதம் இருக்கிறேன். எதற்காக விரதம் இருக்கிறேன் என்றால் உலக நன்மைக்காக தான் இருக்கிறேன். அன்பரெல்லாம் கேட்டுக்கொண்டார்கள் வெளியே வர வேண்டும் என்று. ஆனால் முருகப்பெருமான் அனுமதி இல்லாமல் நான் வெளியே வர முடியாது. நான் சொன்னேன், அவர் சொன்னார், என்று நான் சொல்கிறேன் அதுதான் வெளியே போகணும்னு சொன்னார். அது சொல்ல வேண்டும். ஆக அவர் ஆசியால் தான் செயல்படுகின்றேன். அவர் தான் எனக்கு ஆசியை நடத்தி கொடுத்துருக்கிறார். ஆகவே உங்கள் வேண்டுகோள், முருகப்பெருமான் ஆசியால் நான் வருகின்ற வாய்ப்பை அவர்தான் எனக்கு உணர்த்த வேண்டும். ஆகவே இன்று முதல் இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி, சரவண கட்சி, உலக நன்மைக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. உலக நன்மைக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. உலக நன்மைக்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா ஒரு உலக நன்மை, ஆமாம், உலக நன்மை தான். இன்று முதல் உலக நன்மைக்காகவே இந்த சங்கம் கட்சி செயல்படும். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் பூராவும் இந்த கட்சி உலகத்தை ஆளும். ஏன்னா உலகமே ஆளுகின்ற வல்லமை. ஆம், ஆனால் உலகத்தை ஆளுகின்ற வல்லமை உண்டா? உண்டுதான், உண்டே உண்டு உலகத்தை ஆளுகின்ற வல்லமை. அது ஆசான் முருகப்பெருமானும் ஆசான் ராமலிங்க சாமிகளும் ஆசான் அருணகிரிநாதனும் ஆசான் புஜன மகர்ஷியும் ஆசான் திருமூல தேவனும் ஆசான் கச்சியப்ப வள்ளலும் ஆசான் நக்கீர பெருமானும் நம்ம ஒரு சித்திரி ஆசியால் உலகத்தை ஆளுவோம். இந்த கட்சி தான் ஆளும். ஆகவே இனி மக்கள் நிம்மதியாக வாழலாம். இனிதான் உலகம் சுபீட்சமாக வாழும். அராஜகவாதிகள், அரசியல் அராஜகம், ஆன்மீக அராஜகம், மதத்தின் பேரால் அராஜகம், ஜாதிகள் அராஜகம், கட்சிகள் அராஜகம், எல்லா அராஜகங்களும் கட்டுப்படுத்தப்படும். இல்லை இல்லை எதிர்த்தால் அவதான். ஆகவே இதுதான் இனிமேல் தான் இதுதான் உலகம். இனி உலகம் செழிக்கும். இன்று முதல் உலகம் செழிக்கும். இன்று முதல் உலகம் செழிக்கும். இன்று முதல் உலகம் செழிக்கும். பருவமழை பெய்யும். நாடு சுவீட்சமாக இருக்கும்.
தொடர்ந்து பருவமழை பெய்யும், நாடு செழிக்கும். ஆக அச்சமில்லாத வாழ்வு இனிதான் உண்டு. இன்றைக்கு பேசுகிறோம் பார். ஏன்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டு பேச உலகமே இந்த கட்சி தான் ஆளும், உலகமே அகத்திய இந்த உலகமே சரவண ஜோதிக்குத்தான் ஆளும் என்பது உறுதி கூறுகிறேன். ஆகவே நான் வெளியே வருகிறேன். வருவேன் வெளியே, வருவேன் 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 முருகன் ஆசியால், வருவேன் வருவேன் முருகன் ஆசியால், வருவேன் வருவேன் முருகன் ஆட்சியால். ஆகவே இப்போ நான் பட்டி கிடப்பது உலக நன்மைக்கு தான். என்ன காரணம்? கட்டளை இது. இப்போ பட்டி இருக்கணும், ஒரு ஆண்டு பட்டி இருக்கிறோம். நாளைக்கே சாப்பிட சொல்லலாம், நான் இப்போடு சாப்பிட சொல்லலாம். இப்போ காலையிலேருந்து ஒன்றும் இல்லை, நேற்றுலேருந்து ஒரு கொஞ்சம் சாப்பிட்ருக்கோம். ஆக சாப்பிட்டு மகனேன்னு சொன்னால் சாப்பிடுவோம், நிறுத்தினா நிறுத்திக்குவோம். ஆக இன்று முதல் எதிர்பாருங்கள், இதுதான் உலகம். அற்புதம் நடக்கப் போகுது. இப்போ இருக்குதா சொன்ன உடம்புலி கடுக்குதான். அற்புதம் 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 நடக்கப் போகுது. ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம். ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம். தூணை திரும்பாக்குவோம், துரும்பை தூணாக்குவோம். எதையும் செய்யலாம். என்ன அவ்வளோ பெரிய வல்லவன் முருகப்பெருமான். நினைக்கும் போதே வந்துடுவான். அவ்வளோ பெரிய ஆசான் அகத்திய சர்மகஸ்தை உருவாக்கிறான், உருவாக்கி தொண்டர்கள் உருவாக்கிறான். பண்புள்ள மக்கள் தொண்டர் இருக்கிறார்கள் இங்கே. மாதவன் தலைவர், உதவி தலைவர் ராமகுமார், செயலாளர் ஒரு ரங்கநாதன், பொருளாளர் வேல்முருகன், கைலாசம். எல்லாரும் பெரிய பெரிய மகான்கள் இருக்கிறீங்க. ஆனால் நானும் அதிலே ஒரு கடுகு போன்றவன். ஆகவே இது உலக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் அராஜகம், எங்கே பார்த்தாலும் திருட்டு, கட்டுப்படுத்த முடியவில்லை. அஞ்சேல் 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 என்று சொல்கின்ற ஆற்றல் முருகப்பெருமான் இருக்கிறான். அவன் தான் வரப்போகிறான். அது எங்கே தேவரவனா வந்துட்டாயா, முன்னே வந்துட்டாயா, அவன் வந்து வெகு நாளாச்சு. ஆகவே எதிர்பாருங்கள் மக்களே, பயப்படாதீர்கள். ஐயோ யாருமே இல்லையா, விலைவாசி நாளுக்கள் ஏறிட்டு போகுதே, புலி புலியாக மாறிடுச்சு, புலி புலியாக மாறிடுச்சு, புலி கரைக்கிற புலி காட்டு புலியாக மாறிடுச்சு. போ 90 ரூபா கிளி, ஒரு கிலோ வந்து 90 ரூபா. அந்த புலி இந்த புலி. ஆக புலி புலியாக மாறிவிட்டது. ஆக அதை மாற்றுவோம், விலைவாசியை குறைப்போம், விலைவாசியை குறைப்போம், வரியை குறைப்போம், வரியை குறைப்போம், மக்கள் அச்சத்தை தீர்ப்போம், மக்கள் அச்சத்தை தீர்ப்போம், உலக மக்களை காப்பாற்றுவோம், உலக மக்களை காப்பாற்றுவோம். எது எவ்வளோ வல்லமைனா வல்லமை உண்டு எங்களுக்கு, முருகப்பெருமான் ஆசியால் உண்டு. ஆசான் ராமலிங்க சாமிகள், ஆசான் மாணிக்க வாசகன், ஆசான் தாயுமான சாமிகள், ஆசான் புஜண்ட மகரிஷி, நம்ம ஒரு சித்திரி ஆசி பெற்ற நாம்போம். நம்ம சங்கம் நம்ம ஒரு சித்தரிசில் ஆசி பெற்ற சங்கம். எதிர்பாருங்கள் மக்களே, நம்புங்கள் எங்களை. எதிர்பாருங்கள் மக்களே, நம்புங்கள் எங்களை. எதிர்பாருங்கள் மக்களே, நம்புங்கள் எங்களை. செய்வோம், செய்வோம், செய்து முடிப்போம். உலகத்தை தூய்மைப்படுத்துவோம், அராஜகத்தை கட்டுப்படுத்துவோம், அராஜகத்தை கட்டுப்படுத்துவோம், பண்புள்ள மக்களை காப்பாற்றுவோம்.
வருகிறோம், வருவோம், வருவோம், வெற்றி பெறுவோம் ஆக சொல்லி வெறுபாட்டை நினைக்காதீர்கள். ஒவ்வொரு சொற்களும் பதிவு செய்யப்படும். பதிவு செய்துட்டு தான் இருக்கா. உடம்புக்கு எதிர்பார்க்குறான், என்னடா உலகத்தை எங்கே பார்த்தாலும் கொடுமை தாங்க முடியலையே, இது வழியே இல்லையா? பத்தினி பெண்ணீர்கள், பண்பாளர்கள், பக்தர்கள், சான்றோர்கள் எல்லாம் தவிக்கிறார்கள். யாரே இல்லையாடா? வந்து விட்டோம், வந்து விட்டோம், வந்து விட்டான் முருகன், வந்து விட்டான் முருகன், வந்து விட்டேன் நானே. ஏன்னா வந்து ஏன் வந்து விட்டான், வந்து விட்டான் முருகன், வந்து விட்டான் முருகன், வந்து விட்டான் முருகன், வந்தேன் நான். வருகிறேன், வருவேன், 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 வருவேன். உலக மக்கத்தை காப்பாற்றுவதற்காக என்னை அனுப்பித்தான். பொருள்பட்டு இல்லாதவன், ஜாதி வெறி இல்லாதவன், யான் என்ற கருவம் இல்லாதவன், யான் என்ற கருவம் இல்லாதவன், தாய்மை குணம் உள்ளவன். இந்த வாய்ப்பு எனக்கு முருகபெருமானம் கொடுத்தினான். மகனே என்று அழைத்தான் என்னை. என்ன என்று தாய் என்று கேட்டேன். மகனே, உலக மக்கள் தொண்டு செய்யப்பா, நான் வெளியே வர முடியாது, நானும் கோடிக்கணக்கான சூரிய பிரகாசம் உள்ளவன், நீ இருந்து தொண்டு செய்யப்பில்லை என்ன தொண்டு செய்ய வந்திருக்கிறான். ஆகவே இன்று முதல் ஆடி மாதம் ஆடி அமாவாசை இன்று வெள்ளிக்கிழமை இன்று உறுதி தருகிறேன் என்று நான் வெளியே வந்தால் உலக மக்கள் தாய் போன்று இருப்பேன். இல்லை இல்லை, தந்தை தாய் தந்தை போன்று அல்ல, நான் தாயாக இருப்பேன். நீங்கள் எல்லாம் உங்களுடைய திருவடி வணங்குகிறேன். ஆக இந்த சங்கம், இந்த கட்சி, எப்போ கட்சி சொல்கிறோம், கட்சி கட்சி என்று சொன்னோம். கட்சி என்பது ஒரு பேருக்கு, ஆனால் இந்த அமைப்புக்கு சரவண கட்சி உலக மக்களுக்கு தாய் போன்று தொண்டு செய்யும். அழைத்தால் அக்கனிமே வருவோம். அது மட்டுமல்ல, நாளைக்கு இந்த இடத்தில் இவன் இப்படி செய்வான், டூவில் இரு சக்கர வாகனத்தை இந்த நபர் திருடுவான். என்ன ஆச்சரியம், இந்த நபர் இரு சக்கர வாகனத்தை திருடுவான், அவன் பேர் ஊர் எல்லாம் சொல்லிவிடுவோம். ஃபோர்வீல் 4 சக்கர வாகனத்தை திருடுவான். எங்கே திருட்டு இருந்தாலும் தெரியும் எங்களுக்கு. முருகபெருமான் சொல்லுவான், முன்னே எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான். முதல் நாள் சொல்லுவான், 13ஆம் தேதிக்கு 14 13ஆம் தேதி காலையில் சொல்லுவான், நாளைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கும். ஆஹா, எவ்வளோ பெரிய வாய்ப்பு அது. 13ஆம் தேதி காலையில் சொல்லுவான், 14ஆம் தேதி காலையில் இந்த நபன் இந்த மாதிரி செய்ய போகிறான், அப்படியே பிடிச்சிருவான். ஆக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், குற்றவாளிகள் பிடிக்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். ஆக குற்றம் நடப்பதற்கு முன்னே சொல்லிவிடார்கள் முருகப்பெருமான். அவ்வளோ பெரிய வாய்ப்பு எதிர்பார்த்துருக்கு. ஆக இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கலாம், அப்படி இன்னும் 3 மாதமோ 2 மாதமோ 4 மாதம் போகலாம், நாளைக்கே நடக்கலாம். ஆக அவன் வந்து வருவான், முருகப்பெருமான் வந்து உலகமலை காப்பாற்ற போகிறான். முருகன் மிகப்பெரிய தலைவன். ஏடே அவ்வளோ பெரிய தலைவன், ஆற்றல் பொருந்திய முருகப்பெருமான் வேறு வழியே இல்லைப்பா. மனிதர்கள் ஆட்சியால் செய்ய இயல்பில்லை, மனிதர் ஆட்சியால் செய்ய முடியாதப்பா. அது அவன் மேலே குற்றம் இல்லை, அவருக்கு அவர் தான் முடியும். எவ்வளோ பெரிய வல்லமை, கல்வி அறிவு, ஆற்றல், திறமை இருந்தாலும் செயல்பட முடியாதுப்பா. ஆக அவன்தான் யாராலும் செய்ய முடியாது, அவன் மேலே குற்றம் இல்லை. மனிதர் தானே அவர்கள், தெரியாதல்லவா? நாளை நடக்கும்போது தெரியாது. ஆனால் இவருக்கு முக்கோணம் வந்த முனிவர்கள் நாடு வருங்காலம், செல்காலம், நிகழ்காலம், வருகாலம் அத்தனையும் தெரியும் அவருக்கு. 3 காலம் தெரியும் அவருக்கு, எல்லா காலமும் தெரியும். மிகப்பெரிய தலைவன், மிகப்பெரிய தலைவன். பா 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 ஆற்றல் பொருந்திய ஆறுமுகன், ஆற்றல் பொருந்திய முருகபெருமான், ஞான பண்டிதன், ஞான கடல், கல்வி கடல், அருள் பொக்கிசம், ஆற்றல் பொருந்திய முருகன் அவனே வருகிறான். அவ்வளோ பலகீனமாக போயிடுச்சு உலகம். என்ன அது ஒரு சின்ன விஷயம், அது ஒரு கடுகு விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய மகானா? உலகத்தை ஆட்டி படைக்க வல்லவன் ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான். உலகத்தை எதை வேணாலும் செய்யக்கூடிய வல்லவன், அப்பேற்பட்ட தலைவன் இப்பொழுது சின்ன விஷயத்துக்கா? உலகம் என்பது ஒரு சின்ன விஷயம் உனக்கு. என்னது உலகம் என்பது சின்ன விஷயம்? பல்லாயிரம் கோடி அண்டங்களையும் பாட்டி படைக்க வல்லவன், அப்பேற்பட்ட தலைவன் இப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு வருகிறான். ஆமாப்பா, ஒரு பிரதமர் வர்றார் சின்ன கிராமத்துக்கு, ஒரு சின்ன கிராமத்துக்கு பிரதமர் வர்றாருன்னா ஏன் அவ்வளோ விஷயம்? ஆமாம், உலகம் என்பது முருகபெருமானுக்கு ஒரு சின்ன கடுகு போட்டது. உலகம் முருகபெருமானுக்கு ஒரு சின்ன கடுகு போட்டான். அவன் பெரிய ஆற்றலப்பா, ஆற்றலா பப்பா என்ன வல்லமை உள்ள தலைவன் அவன். இவ்வளோ பெரிய ஒரு புனிதமான ஒரு ஆற்றல் ஒரு கடுகு விஷயத்தை வருகிறான். ஏன்னா உலக மாற்றத்தை கடுகா? ஆமாம், இப்போ உலக மாற்றம் அவனுடைய ஒரு கடுகு தான். எதை வேணாலும் ஆட்டி படுவான். இப்படி வைப்பான், அது போயிடும். செப்பரிய பூண்டு கொண்டு செம்பொன்னாக்குனார். இந்த உலகத்தையே பெருசு எதை வேணாலும் செய்ய வல்லவன் வருகிறான். ஆனால் 6 மாதம் தான் இருக்குது. என்னடா இது? ஏன் நாளைக்கு என்ன யாரும் இவ்வளோ பொறுத்திக்கையா? உலகம் தோன்றி 40 பல கோடி வருஷம் ஆச்சு. இதனால் வரையிலும் மனிதர் ஆட்சி செஞ்சார்கள். முடியாட்சி, இப்போ குடியாட்சி. ஆக குடியாட்சியில் இவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல் பொருந்திய தலைவன் இந்த உலகத்தை மாற்ற வருகிறான் என்றால் நாம் செஞ்ச புண்ணியம், புண்ணியவான் முருகப்பெருமான் மிகப்பெரிய புண்ணியவான். எப்படி அவன் இந்த அளவுக்கு வந்தான்னா, மரணத்தை வென்ற மாமுனிவன், வந்த வாசமற்றவன், மனமாகியற்றவன், ஆற்றல் பொருந்திய முருகன் உலக மக்களுக்கு வந்து காப்பாற்ற போகிறான். அது ஓங்கார அகத்திய சன்மா சங்கம், agathiar சன்மா சன்மம் வந்துக்கிட்டு இருக்கு. அது பழக்கப்பட்டு போச்சு இல்லையாவா? ஆகவே சரவண ஜோதி கட்சி உலகத்தை ஆட்சி செய்யும். சரவண ஜோதி கட்சி உலகத்தை ஆட்சி செய்யும். சரவண கோச்சி கட்சி உலகத்தை ஆட்சி. ஆகவே மக்கள் எதிர்பாருங்கள், காலம் வந்து விட்டது. வருகிறான் முருகன் வந்தான், வருவான் வருவான் முருகன் சொல்லி எதிர்பாருங்கள். நான் வண்டியே வரப்போகிறேன், வருவேன் நான் இப்போ எப்போ சொன்னாலும் வந்துட்டு. ஆகவே சொல்லு, ஓம் அகத்திய சைனமும், ஓம் அகத்திய சைனமும், ஓம் அகத்திய சைன்மு ஓம் அகத்திய சைன்மு ஓம் அகத்திய சைன்மு. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. முருகா சர்க்குருநாதா சாந்த ஸ்வரூபா என் தந்தையே எனது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரனே தேவாதி தேவா உன் திருவடி தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்தாயே. அவதான். அன்பர்களே, நான் ஒரு ஆண்டு சரியான உணவு இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் உடம்பு மனசு தெம்பு இருக்குது, ஆனால் உடம்பு தெம்பு இல்லை. வருவேன், வந்து உழைப்பு வந்து செயல்பட போகிறேன். ஆகவே உங்கள் ஒத்துழைப்பு நீ கேட்கணும். என்ன முருகா ஆசான் வெளியே வரும்னு கேட்டிங்கன்னா நான் வருவேன். அவன் உத்தரவு வந்துச்சு நான் வெளியே வரணும்னு சொல்லி முடிக்கிறேன். வணக்கம். வா வா.